Hello friends, welcome to my channel Vidya Views. First of all, thank you so much. இன்னையோட நம்ம த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணுறோம். உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இதெல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்காது. நம்ம சேனலில் weight loss series போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனுவை டயபெட்டிக்ஸில் இருக்கவங்களும் அப்புறம் வெயிட் லாஸில் இருக்கவங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம எந்த மாதிரி டயட் இருந்தாலுமே கூட நம்ம பிளேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் twenty five percent proteins and twenty five percent carbohydrates தான் இருக்கணும் ஒரு ஒரு மீலுக்குமே. காஃபி டீக்கு பதில் இன்றைக்கி நான் செம்பருத்தி பூ டீ தான் குடித்தேன். உங்களுக்கு காஃபி குடிக்கல, டீ குடிக்கல, தலைவலி வந்துரும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அ கப் எடுத்துக்கலாம், சர்க்கரை இல்லாமல். செம்பருத்தி டீ செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிட்டு கூடவே காய வச்ச செம்பருத்தி பூவை சேர்த்துக்கிறேன். செம்பருத்தி பூ நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குங்க, தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து இதை வீட்டிலவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த மாதிரி கொதிக்க விட்டால் தண்ணியெல்லாம் கலர் மாதிரி எக்ஸ்ட்ராக்ட்லாம் வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொதிக்க வச்சுருந்த டீயை வடிகட்டிக்கோங்க. இது கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸ், அப்படி இல்லைன்னா சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, கொஞ்சம் நேரம் பசிக்காமல் இருக்கும். ஸோ ரெஃப்ரெஷிங் செம்பருத்தி பூ டீ ரெடி. இது கூடவே உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக லைம் ஜூஸும் கலந்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொள்ளு தோசை செய்யணும்னு ரெடி பண்ணதுனால நான் நேற்று நைட்டே என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டு கப் அளவில் கொள்ளும் அரை கப் அளவில் உளுந்தும் ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். கொள்ளு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க கல், மண், தூசு எல்லாமே போகும். இதை வந்து ஃபுல் நைட் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா வந்து எல்லாம் ஊறி வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் திருப்பி ஒரு வாட்டியுமே நீங்கள் நல்லா கழுவி அலசி எடுத்துக்கோங்க. கிரைண்டரோ இல்லை மிக்சி ஜார்லேயோ போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணது மிக்சி ஜாரில். கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இதுவுமே புளிச்சு வரணும். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் இருந்தாவே புளிச்சு வந்துடும். புளிச்சு வந்துருச்சு மாவு. இப்போ நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தோசை போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இட்லி அவ்வளோ நல்லா வராது. அதனால் இட்லி போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கூட ரெண்டு கப் அளவில் புழுங்கலரிசி சேர்த்து இன்னும் ஒரு அரை கப் உளுந்து தனியாக போட்டு ஊற வச்சு தான் நீங்கள் அரைக்கணும். இது வந்து தோசை ஓரளவுக்கு வந்துடும், இட்லி வராதுங்க.
ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு கொள்ளு தோசை, கொத்தமல்லி தேங்காய் எல்லாம் போட்ட ஒரு சட்னி, ஒரே ஒரு கேரட் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டு கேரட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தோசையும் சட்னியும் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு தோசை போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா ரெண்டு தோசையாக எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு பழம் இருந்ததுன்னா அது கூடவே ரெண்டு பாதாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு முந்திரியை வந்து சாப் பண்ணி போட்டு கூடவே சியா சீட்ஸோ சப்ஜா சீட்ஸோ ஆட் பண்ணி கலந்து சாப்பிட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் சாப்பிட்டது பப்பாளி பழம். லஞ்சுக்கு கோதுமை சம்பா ரவை அரை கப் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணுலேருந்து நாலே நாலு பீஸ் ப்ரோட்டீன்ஸ்க்கு சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் நிறைய சாம்பார் எடுத்திருக்கேன். சிம்பிளான லஞ்ச் மெனு. நீங்கள் வெஜிடேரியன்னா அந்த சிக்கனுக்கு பதில் ஏதாவது ஒரு காய் போட்ட ஒரு பொரியலோ, அப்படி இல்லைன்னா தயிரோ, இல்லைன்னா பன்னீர், இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். Evening half cup coffee without sugar தான் எடுத்திருக்கேன். கூடவே உங்களுக்கு பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் போல் சுண்டலோ, அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம். டின்னருக்கு ஒரே ஒரு கோதுமை தோசை, கூடவே வெங்காயம் தக்காளி வச்ச சட்னி. ஒரு தோசை எனக்கு போதுமானதாக இருந்ததுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு தோசை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெங்காயம்லாம் போட்டு தாளித்து கூட நீங்கள் தோசை எடுத்துக்கலாம். டின்னர் சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து இந்த மாதிரி ஒரு அரை கப் அளவில் தண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கோங்க. இதுதான் பர்ஃபெக்ட் ஃபேட் கட் ட்ரிங்காக இருக்கும். ஸோ இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். என்னோடய மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் இப்போ வரைக்கும் எனக்கு கொடுத்துருக்க சப்போர்ட்டு தான் எனக்கு ரொம்பவே முக்கியங்க. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.